இங்கே டெம்பிள் விலாக் தான். இங்கே என்ன திருப்பத்தூருக்கும் காரைக்குடிக்கும் இடையில தான் இந்த கோயில். அப்படி என்ன கோயில்னா லக்ஷ்மி குபேரர் கோயில். மோஸ்ட்லி ரொம்ப பேருக்கு இந்த கோயில் இருக்க இடம் தெரியாது. ஏன்னா வந்து இது உள்ள காட்டுக்குள்ளே இருக்கிறனால ரொம்ப பேருக்கு தெரியாது. தெரிஞ்சவங்க மட்டும்தான் மோஸ்ட்லி இந்த கோயிலுக்கு வருவாங்க. ஃபுல்லாக பாருங்களேன், கண்ணு கெட்டுற தூரம் வரைக்கும் வெறும் காடு மரம் தான். பாதைங்களாம் ரோடெலாம் நல்லாவே இருக்கும், நல்லா போட்டிருப்பாங்க. ஸோ வந்து இதுதான் அந்த கோவில். பீஸ்ஃபுல்லாக அமைதியாக இருக்கும்னா இந்த கோவிலுக்கு போகலாம். நானும் என் ஃப்ரெண்டும் ஒன் டைம் இந்த டைம் கோயிலுக்கு வந்தோம். அவள் தான் என்னை ஃபஸ்ட் டைம் இங்கே கூட்டிகிட்டு வந்தா. அப்போ தான் எனக்கு இந்த கோயில் இங்கே இப்படி ஒரு கோயில் இருக்கா அப்படின்றதே தெரியும். நான் குன்றக்குடி போயிருந்தேனா, ஸோ அதனால் இந்த கோவில் ஞாபகம் வந்துச்சு. அப்புறம் நானும் அப்பாவும் வந்தோம். கீழே வந்து பீடம் வந்து குபேர குபேரரோட பீடம். ஸோ அதை வச்சுருப்பாங்க. மேலே மாடியில் தான் லக்ஷ்மி குபேரர், சிவன் எல்லாம் இருப்பாங்க. ஸோ அவங்களையும் போயிட்டு சாமி கும்பிட்டு மே மேலே பாருங்களேன், மாடியில் எவ்வளோ அழகாக பீஸ்ஃபுல்லாக அமைதியாக இருக்குன்னு. ஸோ இப்படி தான் இருக்கும். கூடவே அங்கே லக்ஷ்மி குபேரர் சிறந்ததுன்னா பச்சை க பச்சை பச்சை குங்குமம் தான். ஸோ அதையும் எடுத்து பூசிட்டு அதுக்கப்புறம் பாருங்களேன், சுற்றி அப்படியே பச்சை பச்சேல்னு நல்லா பசுமையாக இருக்கா. ஸோ சூப்பராக இருக்கும், மனசுக்கு அமைதியாக இருக்கும். பக்கத்துலேயே சில்ட்ரன்ஸ் பார்க்கு, குழந்தைங்கள்லாம் வச்சு விளாட்றது பண்ணுறது நல்லா ஜாலியாக இருக்கும். நாங்களும் ஒன்ஸ் டைம் இதில் விளாண்டுருக்கோம். கீழே மாடியிலேருந்து கீழே இறங்கி வந்தால் அப்படியே நேராக விநாயகர் சிலை இருக்கும். ஸோ அது நிறையா கடைங்கள் இருக்குது. மோஸ்ட்லி வந்து இங்கே டீ கடை, இளநீர் கடை, அப்புறம் இந்த கூடைங்கள்லாம் விதவிதமாக நிறையா வச்சு பின்னிருந்தாங்க. அது நான் வீடியோ எடுக்க முடியல என்னால். ஸோ நிறையா இருக்கும் கூடைங்கள்லாம், அவ்வளோ அழகழகாக பின்னி வச்சுருப்பாங்க. சூப்பராக இருந்துச்சு. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.